மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவானும், களத்திரஸ்தானத்தில் சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையிலும் சஞ்சரிக்கிறார். இந்த கிரக நிலை காரணமாகவும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருப்பதாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து விஷயங்களிலும் பொறுமையுடன் செயல்பட வேண்டியதாக இருக்கும். புதிய முயற்சிகளில் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஈடுபடுங்கள். பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய பொருள்களின் சேர்க்கை உண்டாகும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் களத்திரஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 1ஆம் இடத்தை பார்வையிடுவதால் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். குழந்தைகளின் பிடிவாத போக்கு கவலை தருவதாக உங்களுக்கு இருக்கும். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் அவரிடம் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் சகோதரர்கள் வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். பழைய கடன்களை திருப்பிக் கொடுக்கும் வாய்ப்பு ஏற்படும். அதே போல கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். சிலருக்கு ஷேர் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானின் அருளால் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் அதிகமாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வையிடுவதால் வரவு செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும், கவனமாக இருங்கள். டிசம்பர் மாதத்தின் இறுதியில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்வையிடுவதால் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். விற்பனை அதிகரிக்கும்.
பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீர்கள். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் நிம்மதியாக காணப்படுவீர்கள். விருந்து நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயலால் பெருமை அடைவீர்கள். பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். திடீர் செலவுகளும் அதனால் உண்டாகலாம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் களத்திரஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எல்லா வகைகளிலும் நன்மை உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் உடல் நிலையில் இருந்த நோய் நொடிகள் நீங்கும். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம், கவனமாக இருங்கள். பண வரத்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருப்பதால் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்வையிடுவதாலும் பொருளாதார சிக்கல்கள் வந்தாலும் அது உங்களை பெரிதாக பாதிக்காது. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணம் தற்போது வந்து சேரும். எடுக்கும் முயற்சிகளில் சிறு தடைகளுக்கும் தாமதங்களும் ஏற்படும். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வீடு, வாகனம், சொத்து தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியும். இரவு நேர பயணங்கள் மற்றும் நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து கொள்வது இந்த காலகட்டத்தில் நல்லது. உங்களுக்கு தொடர்பில்லாத விஷயங்களில் மற்றவர்களுக்காக நீங்கள் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். திட்டமிட்ட பயணங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். வருமானத்திற்கு ஏற்ப செலவுகள் செய்தால் நன்மை உண்டாகும். சனி பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வையிடுவதால் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை நீங்கும். உங்களது தனி திறமைகளை வளர்த்து கொள்ள வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகத்தில் அனுசரித்து செல்லுங்கள். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி உண்டாகும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் யோகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். நீங்கள் எடுக்கிற வேலையெல்லாம் லாபத்தில் முடியும். இதுவரை இருந்த சங்கடங்கள் முடிவிற்கு வரும். அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். செல்வாக்கு உயரும். பணியாளர்களின் கனவு நனவாகும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடை விலகும். உழைப்பவர்கள் நிலையில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஆயுள் காரகன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று உங்கள் ராசியை பார்ப்பதால் உடல் நலனில் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல பயணங்கள் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருங்கள். சிறிய நோய்கள் உண்டானாலும் உடனடியாக மருத்துவரை சந்தித்து நன்மையை ஏற்படுத்தும். மற்ற கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் இடம் வாங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். சனி பகவான் களத்திரஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வையிடுவதால் செயல்களில் இருந்த தடைகள் விலகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி சலுகைகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். பொருளாதார நிலை உயரும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆவதும் அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதும் உங்களுக்கு உடல் ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ சில சங்கடங்களும் நெருக்கடிகளும் உண்டாகும். எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். எந்த ஒன்றையும் நன்கு ஆராய்ந்து செயல்படக்கூடிய ஆற்றல் சனி பகவான் உங்களுக்கு அளிப்பார். எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். இதனால் சங்கடங்கள் விலகும். உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதால் முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சி ஒவ்வொன்றும் வெற்றியாகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். குடும்பத்தில் உண்டான நெருக்கடிகள் நீங்கும். வரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். களத்திரஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்திருப்பதாலும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்வையிடுவதாலும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் விலகும். எந்த ஒன்றையும் திட்டமிட்டு செயல்பட்டு அதிக லாபம் காணும் நிலை உண்டாகும். நீங்கள் எடுக்கும் முயற்சி அனைத்திலும் லாபம் உண்டாகும். உங்கள் திறமை வெளிப்படும். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் பொருளாதார ரீதியாக பாதிப்புகள் உண்டாக்கும் என்பதால் கவனமாக இருப்பது நல்லது. அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.